வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம், அதில் இருக்கக்கூடிய பாடல்கள். தேடுதற்கு அரிதான நவமணி அழுத்தியிடும் செங்கரணை அமுதம் வாய்கொள் செயமளித்து அருள் என உவப்பொடு வந்து சேவடி பிடித்தது எனவும், நீடுமை கடல் சுட்டதிற்கு அடைந்து எழுகடல் எழுகடலும் நீ எமை காக்க எனவும், நிபிடமுடி நெடியகிரி எந்தமை கா எனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடுமை கணபனக் கதிர்முடி புடையெயிற்று அடல் எரி கொடிய உக்கிர அழல்விழிப் படுகொலை கடைய கட்செவியினுக்கு அரசினை தனியெடுத்தே சாடும் மைப்புயல் என பசுநிறச் சிகரியில் தாய் திமித்துடன் நடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழு நாயகன் சண்முகன் தன் கை வேலே. தேடுதற்கு அரிதான நவமணி, தேடினாலும் கிடைக்காத கோமேதகம், நீலம், பவளம், மாணிக்கம், மரகதம், முத்து, புஷ்பராகம், வைடூரியம், வைரம் போன்ற நவரத்னங்களையும் அழுத்தியிடும், அதாவது தனக்குள்ளே கொண்டது போல பிரகாசிக்கக்கூடியது. செங்கரணை அமுதம் வாய்கொள், அந்த சிவந்த கிரணங்களை உடைய சூரியனே மலைமேகம் மூடும்படியாக ஜெயமளித்து அருளென ஓப்படு வந்து களிப்போட வந்து எனக்கு வெற்றியை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்குதான். சூரியனுடைய கதிர்கள் எல்லாம் இந்த நவரத்னங்களை விட ஜொலிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் அந்த பிரகாசத்தையும் அந்த சூரியனை மறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மலை மேகங்கள்லாம் வந்து கெஞ்சுதான். சேவடி பிடித்தது எனவும் நீடுமை கடல் சுட்டதற்கு அடைத்த எழுகடலும் நீயமை காக்க எனவும். வேலாயுதத்தின் திருவடிகளை இந்த யார் பிடிக்கிறாங்கன்னா அந்த மலை மேகங்கள்லாம் பிடிச்சிக்கிறது. இந்த நெடிய இருண்ட சமுத்திரமாக தன்னோட சூட்டால் பொசுக்குனது இந்த வேல். அந்த அதனால அந்த எழு கடலும் இந்த வேலாயுதத்தை சரணடைஞ்சு நீ எங்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குதான். நிபிடமுடி நெடிய கிரி எந்தமை கா எனவும், நெடுங்கிய அந்த சிகரங்களை உடைய உயர்ந்த மலைகள் எல்லாம் எங்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குது.
நிகழ்கின்ற துங்க நெடுவேல், அப்படி அந்த சிறந்து விளங்கக்கூடிய அந்த பரிசுத்தமான வேல் இது யாருடையது அப்படின்னா, ஆடு மை கணபன கதிர்முடி புடையிற்று பசுமையான அந்த கூட்டமாக பசும் நிறங்கள் நிறைந்த கூட்டமான ஒளி வீசும் உச்சி முடிகளை கொண்டதுமான வாயின் பக்கத்தில் உள்ள பற்களால் அடல் எரி கொடிய புக்ர தழல்விழி படுகொலை கடைய கட்செவியினுக்கு அரசினை தனி எடுத்தே. இந்த வலிமையான கொடிய நெருப்பை வீசக்கூடிய நெருப்பு கண்களை கொண்டதும் பெரிய கொலை செய்யக்கூடிய சர்ப்பராஜனான ஆதிசேஷனை தனியெடுத்து சாடும் மைப்புயலென பசுநிற சிகரில், அதாவது ஆதிசேஷனை தனியாக எடுத்து கரிய புயல் மேகம் போல் அந்த வேகத்தோடு வீசக்கூடிய இந்த புயல் காற்றில் மலை உச்சியில் இருந்து தாவி மிதித்து திமித்த நடிக்கும் சமர மயில் வாகனன். அந்த மயிலானது நடன தாளத்தோடு ஆடுது. போர் வல்லமை கொண்ட அந்த மயில் வாகனத்தை உடைய அமரர் தொழும் நாயகன், தேவர்கள்லாம் வணங்கக்கூடிய தலைவன் சண்முகன் தன் கைவேல், ஆறுமுக பெருமானின் திருக்கரத்தில் இருக்கக்கூடிய இந்த வேலாயுதமே அது அப்படின்னு சொல்லி இந்த பாடல். அதாவது மொத்த கருத்து என்ன அப்படின்னா, முருகன் பெருமானோட வேலினுடைய சக்தி சொல்லி மாளாது, மிகவும் அபூர்வமானது, தேடினாலும் கிடைக்காத பவளம் மாணிக்கம் போன்ற நவரத்னங்களையும் தன்னோட அடக்கி வச்சிருப்பது போல பிரகாசிக்கக்கூடிய சூரியன். அந்த சூரியனோட ஒளியை இந்த வேல் அடக்கிடுது. அப்போ அந்த வேல் அவ்வளவு பிரகாசமாக இருக்குது. மலை மேகங்கள்லாம் நாங்களும் சூரியனை மூடுறோம், எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பந்தான் அப்படின்னு வேல்கிட்ட அதனுடைய திருவடியை பிடிச்சி கெஞ்சிதான். ஏழு கடல்களையும் இந்த வேல் வற்ற செய்கிறதுனால அவைகள்லாம் தங்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி வேலுக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. நெடிய சிகரங்களை உடைந்த மலைகள்லாம் எங்களை பொடியாக்கிறாத அப்படின்னு சரணடையுது. அப்படிப்பட்ட வலிமையான பரிசுத்தமான வேல் இது யாருடையது அப்படின்னு கேட்டால், படமெடுத்து ஆடும் ஒளி வீசும் உயிர் ம மயிர் உச்சி கொண்டையில் இருக்கக்கூடிய இருக்கு இருக்கக்கூடியது, கடைவாயில் உள்ள பற்களால் கொலை செய்யவும் வல்லது, நெருப்பை உமிழும் கண்களை உடைய அந்த சர்ப்ப அரசனான ஆதிசேஷனை பிடிச்சி மலை உச்சியில் வச்சு மிதித்து திம் திம் என நடனமாடக்கூடிய சமரில் வல்லதான மயில் வாகனன். அப்படி அந்த மயில் வாகனத்தை உடைய அமரர்தொழும் தெய்வம் சண்முக பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேல் தான் அது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் காமிக்குது. அடுத்த பாடல், வளாரி அழலாகுலம் இலா அகலவே கரிய மாலறியும் நால் மறை நூல் வளான் அளவிலா நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உல்லாசம் உறவே உலாவரு கலோல மகராலய சலங்களும் உலோக நிலை நீர்நிலையிலா ஓலா ஒளி நிசாசரர் உலோகம் அதெல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல். சிலா வடகலா வினோத வாசிலி முகா விலோச விலோசனா சினசிலாத அணிவிழா சிலாமலர் எலாம் மதிய மோதி மதி சேலொளிய சேவக சா சராப முகிலாம் விலாச கலியாண கலைசேர பசு மேலை முளை மேவிய விலாச அகலன் விலாலி இனிலாலி அகல்வானில் அனல் ஆர விடுவேலம் இளைஞன் கை வேலே. வளாரி அழல் அப்படின்னா வலாசுரனின் பகைவனான இந்த இந்திரனுடைய துன்பங்களும் ஆகுலம் இல்லாது அகலவே அவனுடைய மன வருத்தங்களும் நீங்கும்படி கரிய மால் அறியும் நாள் மறைநூல் வளான் அதை திருமாலும் அறிந்த அந்த நான்கு வேத சாஸ்திரங்களையும் ஓதவல்ல பிரம்மனும் அலைவு இலான் நசிவு இலான் மலைவு இலான் அலைச்சல் இல்லாதவன் அழிவு இல்லாதவன் மேருமலையை வில்லாக வளைத்தவன் ஆகிய சிவபெருமான் இவர் மனோலயம் உல்லாசம் உறவே இவர்களின் மனம் அமைதியடைந்து மகிழ்ச்சி அடையவும் உலாவரு கலோ கலோல மகர ஆலயம் இந்த புரண்டு வரக்கூடிய அலைகள் நிறைந்த அந்த கடலில் மகர மீன்களை இருப்பிடமாக இருக்கக்கூடிய கடல் உலோக நிலை நீர் நிலையிலா ஒலா ஒளி நிசாசரர் உலோகமெல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல். அந்த கடல் இந்த உலகத்தில் இருக்க உயிர்களும் நீரில் வாழக்கூடிய உயிரினங்களும் அழிந்து போகும்படி விகாரமான பேர் ஒளி எழுப்பி அந்த போரிட்ட அசுரர்களின் அவங்க இருக்கக்கூடிய உலகங்கள் எல்லாம் நெருப்பு பற்றி எரியும்படி உலாவி வந்த கொடிய கொலைகளை செய்த வேல் இந்த வேல் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. இது வரைக்கும் இருக்க கருத்து. இது யாருடைய வேல் அப்படின்னு கேட்டால் சிலா வட, அதாவது வட சிலான்னு சொல்லணுமா, வடக்கே உள்ள அந்த கந்த மாதன கிரியெல்லாம் கலா வினோதவா இந்த சகல கலா வல்லவன் ஆகிய இந்த மலைகளை தனக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியவன், அதாவது வடகலா வினோதவா. வடமொழியில் சமஸ்கிருதத்தில் அதிக பிரியமுடையவன் அப்படின்னு சொல்லி இதுக்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. மலையின் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மலைகள் மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான். சிலி முகா விலாச்சனா வண்டு ரூபம் எடுத்த விசேஷமான அந்த கருணை கண்கள் நிறை நிறைந்தவரும் சினசிலா தனிவளா மலர் எல்லாம் மதிய மோதி, அதாவது சினம் மிகு தணிந்து தணிகாசலத்தில் வீட்டிருக்கக்கூடிய வில்லேந்திய வேலனும் சுனையிலுள்ள மலர்களெல்லாம் சந்திரன் மேலே உரசி மதி சேல் ஒளிய சேவக, அந்த சந்திரனில் உள்ள சேல் மீன்கள் போன்ற அந்த களங்கம் அழியும்படி, சந்திரனில் அந்த மீன் மாதிரி களங்கம் இருக்கும், அதை அழியும்படி வீரத்தை காட்டிய போர் வீரனும் சிலா சராபமுகிலாம் வள்ளிமலையில் சரப பட்சி போன்று மேக நிறமுடைய திருமால் வளாச கல்யாண கலை சேர மங்களகரமான அந்த கலைமான் உருவம் எடுத்து மகாலட்சுமி, அந்த மங்களகரமான மகாலட்சுமியை சேர அது முன்னொரு காலத்தில் நடந்தது. பசுமலை மேவிய விலாச அகலன், அப்போது தோன்றிய உயிரான வள்ளி பிராட்டியின் தனபாரங்களை தழுவிய அகன்ற திருமார்புகளை உடையவன். வள்ளியானவள் திருமாலுடைய பெண்கள் இரண்டு பேரில் ஒருத்தவங்க அப்படின்னு நமக்கு புராணம் சொல்லுது. விலாளியினில் ஆழி, தனது துதிக்கையினால் நீரினில் சமுத்திரத்திலும் அகழ்வானில் அனலார வேடு வேளம், அந்த துதிக்கையால் சமுத்திரத்தில் இருக்கிற இருக்கிற நீரையெல்லாம் அகன்ற ஆகாயத்திலும் வெப்பம் தணியும்படி பொழிந்த யானை முக கணபதியின் இளையோனாகிய முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலாயுதமே அது அப்படின்னு சொல்லி இந்த பாடல். முருகனின் வேல் நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் செய்யக்கூடியது. அதனால் கொலை வேல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வளாறு என்ற அசுரனை அழித்து இந்திரனின் துயர் துடைத்த வேல். கரிய திருமால், நான்கு வேதங்களையும் ஓதும் பிரம்மன், பிறப்பு இறப்பு அற்ற மேருமலையை வில்லாக வளைத்த சிவபெருமான், இவங்களுடைய மனோலயத்தை நிறைவேற்றும் வேல். அவங்க மனசில் என்ன நினைச்சாங்களோ அதை நிறைவேற்றக்கூடிய வேல். அலைகள் புரண்டு வரக்கூடிய மகர மீன்களின் இருப்பிடமான கடலில் உள்ள அனைத்து உயிர்களும் அழிந்து போகும்படி ஓலமிட்டு அந்த போரிட்ட அசுரர்கள் அவர்களுடைய உலகங்கள் அனைத்தையுமே எரித்து அழித்த உலாவி வரும் கொலைவேல், அசுரர்கள் உலகத்தையெல்லாம் அழித்தக்கூடிய அந்த வேல். இது யாருடையது அப்படின்னா கந்தமாதனங்கிரியில் அமர்ந்திருக்கக்கூடிய சகல கலா வல்லவன், வண்டுரூபம் எடுத்த கருணை கண்ணன், திருத்தணியில் சினம்தணிந்து வில்லேந்திய வேலனின் வேல் இது. மலர்கள் சந்திரனில் மேல் மோதி அந்த சந்திரத்தில் இருந்த சேல் மீன் போன்ற அந்த கலைகள் அழிய வீரம் காட்டிய வேல். வள்ளி மலையில் சரபட்சி போல கருமையான நிறம் கொண்ட திருமாலும் மங்களகரமான கலைமான் உருவ மகாலட்சுமியும் கூடியதால் தோன்றிய வள்ளி என்ற மானை தழுவிய அகன்ற புஜங்களை கொண்ட கந்தனின் வேல். தன் துதிக்கையால் நீரை பாய்ச்சி சமுத்திரம் மற்றும் ஆகாயத்தின் வெப்பத்தை தணித்த ஞானை முக கணபதியின் இளையோனான முருகப்பெருமானின் கையில் உள்ள வேல் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் காமிக்குது. அருணகிரிநாதர் மொதல் பாட்டிலையும் க விநாயக பெருமானை சொன்னார், இந்த கடைசி பாட்டிலையும் விநாயக பெருமானை சொல்லியிருக்காரு. இப்படி அந்த வேலுடைய பெருமைகளை பத்து பாடல்களை நமக்கு காமிச்சிருக்காரு. நம்மளும் இந்த பாடல்களை படித்து அந்த வேல், முருகப்பெருமானின் திருக்கையில் இருக்கக்கூடிய வேலின் திருவருளை பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.